அனைவருக்கும் வணக்கம். குருவே சரணம். ஓம் ஸ்லோம் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் ஸ்லௌ நம. ஓம் நம சிவாய. நீங்கள் இப்போ பார்க்குறது சிதம்பரம். இவரை வந்து நம்ம எல்லா இடத்துலையும் வந்து ஓம் நம சிவாய அப்படின்னு கூப்பிடுவோம். இங்கே வந்து ஸ்ரீ நடராஜர் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இங்கே இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சிதம்பரத்தை பற்றி வந்து நிறைய விஷயங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எட்டு அடி உயரமுள்ள முக்குருணி விநாயகர். அடுத்து வந்து புண்ணிய தீர்த்தமான சிவகங்கை. இந்த இடத்துல வந்து நான் நடந்துகிட்டே பேசினா வார்த்தை வந்து கொஞ்சம் அதிரும் அப்படின்றதுக்காக நான் ஒரே இடத்துல உட்காந்து சிதம்பரத்தை அந்த கோபுரத்தை மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணி இப்போ நான் பேச போகிறேன். இங்கே வந்து முக்கியமான விஷயம் வந்து புண்ணிய தீர்த்தம் சிவகங்கை. சிதம்பரம் கோவிலில் வந்து நகர சுற்றியும் பார்த்திங்கன்னா வந்து தீராத நோய், மன அழுத்தம் அதை வந்து தீர்க்கிறதுக்காக பத்து இங்கே தீர்த்தம் இருக்குது. அதில் முக்கியமானது வந்து சிவகங்கை தீர்த்தம். இந்த தீர்த்தம் பார்த்திங்கன்னா வந்து நடராஜருடைய பக்கத்துலேயே இருக்குது. அது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். ஸோ இங்கே வரவங்க வந்து அந்த கிணறை வந்து தரிசிக்கலாம். அடுத்து வந்து தாயார் சிவகாம சுந்தரி தாயார். சிவகாமி அப்படின்னாலே வந்து என் லைஃப்பில் ஒரு பெரிய ஒரு நபருடைய பெயர் தான் மனசில் வரும். அடுத்து இங்கே வந்து ஆறு கால பூஜை நடக்கும் இங்கே எப்பயுமே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காலசந்தி. நான் இப்போ அதுதான் பார்த்துட்டு வந்திருக்கேன். பெரிய ப பயங்கரமான வைப்ரேஷன் அங்கே இருக்கக்கூடிய அந்த உடுக்கை, அந்த போடக்கூடிய தாளங்கள், அந்த வாசிப்பு மேளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உடம்பு அப்படியே மெய் சிலிர்க்க வச்சு நம்மளுடைய மனசில் இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் ஃபுல்லாகவே வந்து எடுத்துருது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காலசந்தி. முதல் கால பூஜை வந்து பார்த்திங்கன்னா காலைல ஏழரை மணிக்கு, இரண்டாம் காலம் வந்து காலை பத்து மணிக்கு, உச்சி காலம் இது வந்து பகல் பன்னிரெண்டு மணிக்கு, சாயங்காலம் பார்த்திங்கன்னா வந்து சாயரட்ச பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க மாலை ஆறு மணிக்கு. அடுத்து வந்து ரகசிய பூஜை காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இரண்டாம் காலம் இரவு எட்டு மணிக்கு. அடுத்து வந்து அர்த்தஜாமம் ஆறாம் கால பூஜை சொல்லுவாங்க, இது இரவு பத்து மணிக்கு. முதல் காலம் பார்த்திங்கன்னா வந்து இரவு ஏழரை சாரி காலையில் ஏழரை மணிக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இங்கே வந்து கோபூஜையும் வந்து நடக்கும். அவருக்கு அந்த முதல்ல அந்த தரிசனம் பார்க்குறது அப்படின்றது வந்து அந்த அரூப காட்சின்னு சொல்லுவாங்க, ஆகாயம். ஏன்னா இந்த கோவில் வந்து ஆகாயத்துக்கான ஒரு ஆகாய தத்துவம் நிறைந்த ஒரு கோவில். அந்த திரையை விளக்குன உடனே நடராஜர் கண்ணுக்கு தெரிய மாட்டார். அங்கே தங்கத்தினால அந்த விஷயங்கள்லாம் கண்ணுக்கு தெரியும். ஒரு வில்வத்தில் வந்து மாலை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க, அது நம்ம கண்ணுக்கு தெரியும். எப்படின்னா வந்து அடி முதல் வானம் வரை சிவன் ஆகாயமாக தெரிகிறார் அப்படின்றது வந்து இங்கே வந்து புலப்படும். முதல் காலையில் பார்த்தீங்கன்னா வந்து பஞ்சகவ்யத்தில் வந்து கோபூஜை, கும்பம் வைத்து ஹோமம் இங்கே நடத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அபிஷேகம் செய்து நைவேத்தியம் வந்து ஒரு ஒம்பது மணிக்கு தீபாராதனை நடைபெறும். அடுத்து வந்து காலை பத்து மணிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்படிகலிங்கத்திற்கு வந்து அபிஷேகம் நடைபெறுகிறது. கனக சபையில் வச்சு செய்கிறாங்க. இந்த சமயத்தில் வந்து ரத்ன ச சபாபதிக்கு பால், தேன், சந்தன அபிஷேகம் இங்கே எல்லாமே வந்து நடைபெறுது. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம். இந்த பத்து மணி தீபாராதனை பார்க்க முடிஞ்சால் நிச்சயமாக பாருங்கள். பத்தரைலேருந்து பத்தே முக்காக்குள்ளே இது வந்து நடத்தப்படும். அடுத்து வந்து உச்சிகால பூஜை, ரத்ன சபாபதி தரிசன தீபாராதனம் இங்கே முடிஞ்சதும் அபிஷேகம் நைவேத்தியம் காட்டி ஒரு மணிக்கு இங்கே வந்து காட்டப்படுகிறது. அடுத்து வந்து நான்காம் கா இது அடுத்து வந்து நான்காம் காலம் சாயரட்சை பூஜை மாலை ஆறு மணிக்கு இங்கே வந்து தீபாராதனை நடைபெறுகிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து ஐந்தாம் காலம், இது வந்து ரகசிய பூஜை காலம்னு சொல்லுவாங்க. இரவு ஏழு மணிக்கு வந்து இங்கே வந்து கதவுகள்லாம் சாத்தப்பட்டு இங்கே பூஜை செய்யப்படுது. எட்டு மணிக்கு தீபாராதனை இங்கே வந்து காட்டப்படும். இந்த ரகசிய பூஜையை பார்க்குறவங்க ரொம்ப ரொம்ப வந்து அது கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னு இங்கே வந்து நிறைய பேர் பேசுகிறாங்க. அடுத்து அர்த்த ஜாமம் இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறுகிறது. பத்து மணிக்கு வந்து தீபாராதனை இங்கே வந்து பார்க்கலாம். நடராஜருடைய ஸ்ரீ நடராஜருடைய பாதுகை வெள்ளி தங்க பல்லக்கில் வந்து எழுந்தருளி பள்ளி அறைக்கு கொண்டு போய் அங்கே வைக்கிறார்கள். அந்த பூஜையை யாராவது லைஃப்பில் பார்க்க முடிஞ்சால் தயவு செய்து போய் பார்த்துருங்க. திருமணம் நடக்கணும் அப்படின்னா அந்த பூஜையை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கோரிக்கை இருக்குது நடக்கணும் அப்படின்னா அந்த பூஜையை போய் பாருங்கள். அது ரொம்ப வந்து பெரிய விஷயம். மொத்தம் அஞ்சு சபை இருக்குது. சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து சித் சபை, கனக சபை, நடன சபை, தேவசபை, ராஜசபை, மொத்தம் வந்து இங்கே அஞ்சு சபை இருக்குது. இதில் வந்து சித் சபை பார்த்தீங்கன்னா வந்து சிதம்பரம் கோவில் கட்டிட அமைப்பு அனைத்துமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த தத்துவத்தில் மட்டும்தான் வந்து அமைந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித் சபை பார்த்தீங்கன்னா மரத்தால் வந்து நமது உடல் அமைப்பை அப்படியே ஒத்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. சித் சபை மேலே பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு பொன் ஓடுகள் பொறித்து எழுபத்தி ரெண்டாயிரம் ஆணிகள் அடிக்கப்பட்டுள்ளன இந்த இடத்துல. அடுத்து வந்து ஒரு மனிதனுடைய நாடி நரம்புகள் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், எழுபத்தி ரெண்டாயிரம். அடுத்து அவன் விடக்கூடிய மூச்சு சுவாச காற்று பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு. ஒன்பது கலசங்கள், ஒன்பது சக்திகள், ஒன்பது நவரத்னங்கள், ஏன்னா மேலே இருக்கக்கூடிய ஒன்பது கும்பங்கள், அந்த மாதிரி ஒன்பது நவகிரகங்கள் எல்லாமே குறிப்பிடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒன்பது மனிதனுடைய ஒன்பது வெளிவாசல்கள், ஒன்பது துவாரங்களை வந்து குறிப்பிடுகிறது. இரநூத்தி இருபத்தி நான்கு பலகை அமைப்புகள், இரநூத்தி இருபத்தி நான்கு உலகங்கள் அதை குறிக்கிறது. அறுபத்தி நான்கு சந்தன கை மரங்கள், ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கையும் குறிக்குது. சதாசிவ பீடம் நான்கு தங்கத்தூண்களையும் நான்கு வேதங்களையும் இங்கே குறிக்குது. அடுத்து சதாசிவ பீடம் வந்து ஆறு தங்கத்தூண்களையும் ஆறு சாஸ்திரங்களையும் இங்கே வந்து குறிப்பிடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ருத்ரபீடம் இருபத்தி எட்டு மரத்தூண்கள், இருபத்தெட்டு ஆகமங்க ஆகமங்களை குறிக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ருத்ரபீட ரகசியம்னு இருக்குது. தொண்ணூற்றி ஆறு பழக்கணிகள், அதாவது ஜன்னல்கள், தொண்ணூற்றி ஆறு தத்துவங்கள் இங்கே வந்து குறிப்பிடுது அப்படின்னு சொல்கிறாங்க.
விஷ்ணு பீடத்தின் அந்த கதவுகள் பார்த்திங்கன்னா வந்து அவித்தத்தையும் அந்த ரகசிய திரையும் அந்த மாயையும் வந்து இங்கே குறிப்பதாக ந நிறைய பேர் வந்து இங்கே பேசுகிறாங்க. அதாவது இங்கே இருக்கக்கூடிய ரகசியம் அப்படின்றது வந்து நிறைய விஷயம் இருக்குங்க. ஐந்து தூண்கள் ஐம்பொறிகளை குறிக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டே போயிட்டே இருக்கலாம் இந்த இந்த இடத்துல. ஸோ ஒரு ஒரு சபையை பற்றியும் வந்து இங்கே நிறைய விஷயம் வந்து இங்கே வந்து பேசப்படுது. சிதம்பரம் கோவிலில் வந்து இங்கே இங்கே தான் வந்து தேவாரம் புதைந்து கிடந்ததாக கூறப்படுகிறது. சிதம்பர ரகசியம் அப்படின்னா என்னென்னா, சிதம்பரம் என்றாலே ரகசியம். பேச்சு வழக்கில் வந்து இங்கே சிதம்பரம் ரகசியம் அப்படி ரெண்டுமே வந்து ஒன்றா வந்து சேர்ந்ததாக ஒரு வந்து ஒரு விஷயம் இருக்குது. எப்படின்னா திருவாரூரில் மண்ணாக, திருவண்ணை திரு திருவண்ணாமலையில் பார்த்திங்கன்னா நெருப்பாக, திருவானைக்காலில் பார்த்திங்கன்னா வந்து நீராக, திருக்காலத்தில் வந்து காற்றாக, இறைவனை வந்து சி சிதம்பரத்தில் பார்த்திங்கன்னா ஆகாய உருவில் வழிபடுவதாக இங்கே வந்து கூறப்படுகிறது. ஆலயத்தின் வந்து சித் சபையில் பார்த்திங்கன்னா நடராஜர் வந்து நடனக்கோலத்தில் காட்சி தராரு. வலது பக்கம் திரை போடப்பட்ட நிலையில் இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் நடராஜருக்கு ஆர்த்தி கா காட்டப்பெறும்போது அந்த திரை வந்து அகற்றப்படுகிறது. அப்போ பார்த்தீங்கன்னா திருவுருவம் எதுவுமே தெரியாமல் தங்கத்திலான அந்த வில்வ தலமாலை மட்டுமே தெரியும். அது வந்து தொங்க விடப்பட்டிருக்கும். இதற்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா அருவ வடிவில் ஆகாய ரூபத்தில் அவர் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் மாணிக்க வாசகரை வந்து நடராஜர் சொல்லி தான் வந்து இங்கே எழுதினார் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து இங்கே இருக்குது. இந்த இடத்துல எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கார்னர்லலாம் வந்து யூரின் பாஸ் பண்ணுறது வந்து இதை வந்துலாம் கொஞ்சம் வந்து கண்டிக்கத்தக்கது. நானும் இங்கே உட்காந்துருக்கும் போது நிறைய பேர் சொல்கிறது கோவில் வளாகம் அப்படின்னு சொல்கிறேன். ஒரு சில பேர் கேட்குறாங்க, ஒரு சில பேர் வந்து கேட்க மாட்றாங்க. அதை கொஞ்சம் வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணும். இங்கே ஆண் குழந்தை பிறப்பதற்காக வந்து இங்கே ஒரு விஷயம் வந்து பண்ணப்படுகிறது. எப்படின்னா வந்து தெய்வத்தை தான் நம்ம வழிபடணும், வேறு எதுவும் இல்லை இல்லையா? இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நுழைஞ்ச உடனே வந்து இது ஆக்சுவலி வந்து இந்த சிதம்பரம் கோவில் வந்து ஐம்பத்தி ஒரு ஏக்கர். நுழைஞ்ச உடனே மாணிக்க விநாயகர் சன்னதி இருக்குது, முருகர் சன்னதி இங்கே இருக்குது. வெளிப்பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து தென்புறமாக சென்றால் தெற்கு கோபுரத்தின் இடைப்பகுதியில் வடக்கு முகமாக முருகர் சன்னதி பார்த்திருக்கும். இந்த முருகர் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு முகம் பார்த்திருப்பார். இவரை வந்து நீங்கள் வந்து வணங்குனீங்க அப்படின்னா ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்றது இங்கே வந்து ஒரு வரலாறு. பெரிய புராணத்தை வந்து எழுத வச்சது நடராஜரே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு விஷயம் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய நான்கு கோபுரங்களும் பார்த்தா ஒரே முகமாக இருக்கும். இந்த கோவில் இன்னொரு விஷயம் வந்து ஊமை பெண் வந்து இங்கே பேசினால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. அது இங்கே நடந்ததாக ஒரு வரலாறும் இருக்குது. ஏன்னா சிதம்பரம் நடராஜர் வந்து என்ன நினச்சாலும் பண்ணிடுவார் தானே. ஸோ இங்கே இருக்குது. அடுத்து வந்து இங்கே பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்பாரத மு வியாக்கிரத பாத முனிவர் அவங்களுக்கும் வந்து ஆனந்த நடனம் சிதம்பர நடராஜர் வந்து காட்சி அளித்திருக்கார் அப்படின்றது ஒரு விஷயம். இங்கே வந்து கோவிந்தராஜ பெருமாள் ஒரு தனி சிறப்பு. அப்படியே சயன கோலத்தில் வந்து தாயாரோடு இருக்கார். அதை க அதை அதை ப அந்த அந்த கோலத்தை பார் பார்க்கணும் அப்படின்னாலே வந்து கண் பத்தாது, கோடி கண் பத்தாது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பதஞ்சலி சந்நிதி இருக்குது, ஆண்டாள் சந்நிதி இருக்குது. இதெல்லாம் போய் வந்து தயவுசெய்து வந்து இங்கே வரவங்க பார்த்துட்டு வாங்க. சிதம்பரம் நடராஜர் அப்படின்னாலே வந்து ஒரு எழுபத்தஞ்சு விஷயம் சொல்லுவாங்க. இதில் என்னால் முடிஞ்சதை சொல்கிறேன். பஞ்சபூத தலங்களில் வந்து இது ஆகாயம் அப்படின்றது ஒன்று. பஞ்சபூத தலங்களில் பாடல் பெற்ற தலங்களில் இது ஒன்று. அடுத்து வந்து வைணவ கோவிலில் வந்து ஸ்ரீரங்கத்தை குறிப்பது போல் சைவத்தில் வந்து நடராஜரை வந்து இங்கே குறிக்கிறாங்க. சிதம்பரம் நடராஜர் பார்த்திங்கன்னா வந்து ஐம்பத்தி ஒரு ஏக்கரில் இங்கே அமைஞ்சிருக்கு. மூர்த்தி தலம், அதாவது மூர்த்தி தலம் தீர்த்தம் ஆகிய மூன்று பெருமைகளையும் வந்து இந்த கோவில் வந்து கொண்டிருக்கு. சிதம்பரம் நடராஜர் வந்து எல்லா கடவுள் எல்லா கடவுள்களுக்கும் வந்து வழிபட்டு பேர் பெற்றனர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிதம்பரம் நடராஜரை எல்லா கடவுள்களும் வந்து வழிபட்டு அவங்க வந்து பேர் பெற்றனர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நடராஜர் ஆலயத்துக்கு பார்த்திங்கன்னா இருபத்தேழு லிங்கம் வந்து இங்கே அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்படுகிறது. சிவாலயங்களில் வந்து கர்ப்பகிரக கோஷத்தை வந்து தெய்வ உருவங்கள் இருக்கும். சிதம்பரத்தில் அத்தகைய அமைப்பு இங்கே இல்லை. திருவண்ணாமலை போன்றே யமன், சித்திரகுப்தன் இருவருமே பார்த்திங்கன்னா வந்து சிதம்பர ஸ்தலத்தில் வழிபட்டுள்ளனர். இதை வந்து உறுதிப்படுத்துகிற வகையில் வந்து பார்த்திங்கன்னா பிரகாரத்தில் யமனுக்கும் சிவகாமி அம்மன் சன்னதி பகுதியில் சித்திரகுப்தன் சிலை உள்ளது. இங்குள்ள நான்கு கோபுரங்கள் சிறப்பு களஞ்சியங்களாக உள்ளன. கிழக்கு கோபுரம் பார்த்திங்கன்னா வந்து ஆடல் கலையில் அனைத்து அம்சங்களும் கொண்டுள்ளது. மற்றொரு கோபுரத்தில் பார்த்திங்கன்னா வந்து இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, பராசக்தி, விநாயகர், முருகன், விஷ்ணு, தன்வந்திரி, இந்திரன், அக்னி, வாயு, குபேரன், புதன், நிருத்தி, காமன், பத்ரகாளி, துர்க்கை, கங்காதேவி, யமுனாதேவி, ராகு, கேது, நாரதர், விஸ்வகர்மா, நாகதேவன், சுக்கிரன், லக்ஷ்மி, வியாக்கிரபாதர், அகத்தியர், திருமூலர், பதஞ்சலி எல்லா சிலைகளும் இங்கு உள்ளன. புத்த மதத்தை தழுவிய மன்னர் பார்த்திங்கன்னா இங்கே இவர் வந்து ஒருத்தர் போயிட்டு வராரு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். அடுத்த முறை ம மக்கள் இதை கொஞ்சம் தெளிவடையணும். புத்த மதத்தை தழுவிய ஒரு மன்னன் பார்த்தீங்கன்னா அசோகன் வந்து தன் படையை ஒன்றை அனுப்பி சிதம்பரம் கோவிலை புத்த விகாரமாக இங்கே வந்து மாற்ற முயன்றப்போ வந்து மாணிக்க வாசகர் தம் திறமையால் அவர்களை எல்லாம் ஊமையாக்கி அனுப்பிவிட்டதாக இங்கே ஒரு வரலாறு இருக்குது. தமிழ்நாட்டில் எந்த ஒரு சிவாலயத்தில் வந்து பார்க்க முடியாதபடி சிதம்பரம் ஆலயத்தில் மட்டுமே அரிய வகை வித்தியாசமான சிவ வடிவங்களை இங்கு நீங்கள் பார்க்க முடியும். இப்போ தான் வந்து ரிப்பப்ளிக் டேலாம் வந்து கொடியேற்றினாங்க. அது ஒரு விஷயம் நல்லா நல்லா இருந்தது. அந்த அந்த வைப்ரேஷனை கேட்கவே வந்து அப்படியே உடம்பெல்லாம் ஆடிப்போச்சு. தமிழ் மொழியை மட்டுமின்றி இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து தமிழ் பண்பாட்டை காப்பாற்றுவதற்கு பார்த்திங்கன்னா சிதம்பரம் ஆலயத்திற்கு வந்து ஒரு பெரிய தனிப்பங்கு இருக்குது. அறுபத்தி மூவர் வரலாறு மட்டும் சிதம்பரம் கோவிலில் பாதுகாப்பு பாதுகாப்புடன் வைக்கப்படாமல் இருந்திருந்தால் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பற்றிய குறிப்புகள் பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாமலே போயிருக்கும். இங்கே தான் பார்த்திங்கன்னா ஆழ்வார்களையும் வந்து பார்க்க முடியும். ஏன்னா பெருமாள் எங்கே இருக்காரோ அங்கே ஆழ்வார்களும் வந்துடுவாங்க, சிவன் எங்கே இருக்கார்களோ அங்கே வந்து நாயன் நாயன்மார்களும் வந்துடுவாங்க. ஸோ ஆழ்வார்களும் நாயன்மார்களும் இங்கே கோவிலில் வந்தால் நீங்கள் நிச்சயமாக பார்க்க முடியும்.
அடுத்து வந்து சி சிதம்பரம் கோவிலில் பார்த்தீங்கன்னா திருமுறை உள்ளது என்பதை இந்த உலகுக்கு சொன்னவர் பொல்லா பிள்ளையார் ஆவார். இங்கே வந்து மூத்த வினா மூத்த நாயனார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து குறிப்பிடப்படுறாங்க. சிதம்பரம் த தலத்தை பார்த்தீங்கன்னா நால்வரும் புகழ்ந்து பாடினார். அதாவது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இந்த நால்வரும் வந்து புகழ்ந்து பாடியுள்ள ஒரே தலம் வந்து ஒரு தலம் சிதம்பரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே ஹிஸ்ட்ரியில் இருக்குது. மாணிக்கவாசகர் மட்டும் இல்லாமல் நந்தனார், கணம்புல்லார், திருநீலகண்டகரும் இந்த கோவிலில் வந்து முக்தி அடைந்ததாக ஒரு விஷயம் இருக்குது. சிதம்பரத்தில் நடக்கக்கூடிய திருவிழாக்கள் திருவாதிரை திருவிழாவையும் முக்கியானது முக்கியமானது. இது வந்து அவ்வளோ முக்கியமானது அப்படின்னு சொல்லணும். ஆக்சுவலி இங்கே பார்க்க போனால் ஒரு தடவை வந்து இந்த இத் இத்த இத்தலத்தில் கொடியேற்றம் நடந்தபோது கொடி ஏறாமல் தடைப்பட்டது. அப்போது உமாபதி சிவாச்சாரியர் எனப்படுவர் கொடிக்கவி என பாடலை பாடினார். அடுத்த நிமிடம் பார்த்தீங்கன்னா வந்து கொடி மேலே ஏறிடுச்சு. அப் அப்பேற்பட்ட ஒரு ரகசியம், அதிசயம், இன்னும் என்னென்னலாம் சொல்லணுமோ எல்லாம் சொல்லலாம் இந்த கோவிலில். இந்த கோவிலில் உட்காந்து எனக்கு வந்து இங்கே பேசுகிறதுக்கான வாய்ப்பு கொடுத்த சிவபெருமானுக்கும் தாயாருக்கும் பெருமாளுக்கும் அம்பிகைக்கும் வந்து கோடான கோடி நன்றி நான் சொல் சொல்லி ஆகணும். இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா கலித்தொகையான முதல் பாடல் சிதம்பர நடராஜர் துதியாகவே உள்ளது. சிதம்பர நடராஜருக்கு சிதம்பரத்தில் பல பகுதிகள் தீர்த்தங்களாக உள்ளன. ஒவ்வொரு ஆலயத்தும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தல புராணம் சிறப்பாக சொல்வார்கள். சிதம்பர ஆலயத்திற்கு புலியூர் புராணம், கோவில் புராணம், சிதம்பர புர சிதம்பர புராணம் என மூன்று இங்கே இருக்குங்க. சங்ககால தமிழர்கள் கட்டிய சிதம்பரம் ஆலயம் இப்போது இல்லை. தற்போது ஆலயம் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு இங்கே வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து சோழ மன்னர்கள் திருப்பணி செய்தார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே இருக்குது. அடுத்து என்ன சொல்லலாம், இந்த தல இந்த தலத்துக்கு வந்து என்னென்ன பேருனா வந்து தில்லைவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அடுத்து வந்து புலியூர், பூலோக கைலாசம், புண்டரீகபுரம், வியாக்கிரபுரம் அப்படின்னு வந்து வேறு நிறைய பேர்கள் வந்து இந்த கோவிலில் வந்து இந்த கோவிலுக்கு இருக்குது. அடுத்து வந்து சிவகங்கை தீர்த்தம் சொன்னேன் இல்லைங்களா, சிவகங்கை தீர்த்தம் குளம் நான்கு புறம் நல்ல படிக்கட்டுகள் அமைந்துள்ளது. இது வந்து வேறு எந்த தலத்திலும் ஆக்சுவலி இல்லை. நோய் தீரணுமா இங்கே வாங்க, உங்கள் நீங்கள் முக்தி பெறணுமா இங்கே வாங்க. அடுத்து வந்து சொன்னான்னா இந்த தலத்துக்கு பெருமானுக்கு வந்து சபாநாயகர், கூத்தப்பெருமான், நடராஜர், விடங்கர், மேரு விடங்கர், தட்சிணா மேரு விடங்கர், பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம் என்றெல்லாம் வந்து இவருக்கு சிறப்பு பெயர்கள் இருக்குது.
அடுத்து வந்து வேறு என்ன சொல்லலாம்? திருவாதிரை ஒன்று பார்த்தீங்கன்னா தாமரை, செண்பகம், அத்தி போன்ற மலர்கள் பயன்படுத்தி பூஜை செய்தால் நடராஜரின் முழுமையான அருளை பெறலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த கோவிலில் இருக்குது. நடராஜருக்கு பொன்னம்பலம் என்ற பெயர் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன் ப்ளஸ் அம்பலம் பொன்னம்பலம் என்ற என்றால் சபை, அதாவது அம்பலம் என்றால் சபை, பொன்னாலாகிய சபை அப்படின்றனால வந்து இந்த அதுவும் இல்லாமல் உள்ள ஆனந்த தாண்டவம் ஆடுவதால் வந்து பொன்னம்பலம் அப்படின்ற ஒரு பெயர் வந்து இவருக்கு வந்து ஏற்பட்டிருக்கிறது. உலகிலுள்ள எல்லா ஜீவ அதாவது எல்லா சிவ கலைகளிலும் அர்த்தஜாமத்தில் இத்தலத்தில் வந்துவிடுவதாக ஐதீகம். இத்தலத்தில் மட்டும் அர்த்தஜாம பூஜை தாமதமாக நடைபெறுகிறது. சிதம்பர நடராஜருக்கு தினமும் காலை தினம் சாரி தினமும் பார்த்திங்கன்னா ஆறு கால பூஜை இங்கே வந்து நடத்தப்படுகிறது. மனித உடலில் பார்த்திங்கன்னா இருதய பகுதி வந்து உடலில் இரு பக்கமும் இரு பக்க பகுதிகளாக இணைப்பது போல இதய பகுதியாக சிதம்பர கோவிலை சிதம்பர கோவில் உள்ளது. நடராஜ பெருமானுக்குரிய விமானம் கூட இந்த வடிவில் தான் அமைந்துள்ளது. அதாவது அந்த சிதம்பரம் கோவில் இந்த வேயப்பட்ட விஷயமே வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமாக இங்கே வந்து பார்க்கப்படுகிறது. சிவன் அப்புறம் பார்த்திங்கன்னா பிரம்மா, விஷ்ணு இந்த மூ இந்த மூன்றும் இந்த மூன்று பேரும் வந்து இதை ஒரே இது கோவிலில் இருக்காங்க. சிதம்பரம் நடராஜரை வந்து நீங்கள் பார்த்துட்டு சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா பிரம்மரும் வந்து சண்டிகேஸ்வரரும் வந்து ஒரே இடத்துல உட்காந்துருப்பாங்க. பிரம்ம சண்டிகேஸ்வரர் அப்படின்னு இருப்பாங்க. நீங்கள் சி சிவனையும் விஷ்ணுவையும் வந்து ஒரு சேர பார்த்துடலாம் இங்கே. அடுத்து நிறைய சொல் சொல்லிகிட்டே போகலாங்க. ஸோ இந்த கோவிலில் வந்து அவ்வளோ ரகசியம் வந்து இங்கே இருக்குது. பாண்டிய நாயகர் கோவில் அப்படின்னு சொல்கிற இந்த கோவிலை சொல்கிறாங்க. இந்த இந்த கோவிலில் வந்து ஐந்தொழில் சிவபெருமான் வந்து செய்வதாக ஒரு விஷயம் இருக்குது. இங்கே வந்து அபிஷேகங்கள் வந்து ஆறு இருக்குங்க. நமக்கெல்லாம் வந்து ஒரு ஆண்டு, தேவர்களுக்கு வந்து ஒரு ஆண்டுன்றது வந்து ஒரு காலம். அந்த ஒரு நாளில் வந்து ஆறு அபிஷேகம் வந்து செய்யப்படுவதாக இங்கே வரலாறு. இங்கே ஒரு விஷயம் பார்க்கப்படுகிறது, செய்யவும் படுகிறது. சித்திரை மாதம் திருவோண நட்சத்திரத்தில் வந்து கனகசபை மாலையில் அபிஷேகம். ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா வந்து உத்தர நட்சத்திர உத்தர நட்சத்திரம் ராஜசபை அப்படின்ற இடத்துல வந்து ஆயிரங்கால் மண்டபத்தில் உதயத்திற்கு முன்னாடி நாலு மணிக்கு அபிஷேகம். ஆவணி மாதத்தில் பூர்வபட்ச சதுர்தசியில் கனகசபையில் மாலையில் அபிஷேகம். புரட்டாசி மாதத்தில் பூர்வபட்ச சதுர்தசியில் கனகசபையில் மாலையில் அபிஷேகம். மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் ராஜசபை என்னும் ஆயிரங்கால் மண்டபத்தில் உதயத்திற்கு முன் நாலு மணிக்கு அபிஷேகம். மாசி மாதத்தில் பூர்வபட்ச சதுர்தசியில் கனகசபையில் மாலையில் அபிஷேகம். இந்த ஆறு அபிஷேகமும் நடைபெறும். இங்கே வருபவர்களுக்கு வந்து திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ நடராஜரை வந்து திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னி வந்து வணங்கிட்டு போங்க. திருமணம் ஆகாதவர்கள் சத்தியமாக இங்கே ஆகிடும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ ஆண் குழந்தை பிறப்பதற்கு இருக்குது, முக்தி பெறணும்னா இங்கே வரலாம், திருமணம் ஆகணும்னா இங்கே வரலாம், உங்கள் கோரிக்கை நிறைவேறணும்னா இங்கே வரலாம், முக்தி பெறணும்னா இங்கே வரலாம். வேறு என்ன, அதாவது இங்கிலீஷில் சொல்லுவாங்க what not அப்படின்னு சொல்லுவாங்க. வேறு என்ன இல்லை இந்த கோவிலில், எல்லாமே இருக்குது இந்த கோவிலில்.
ஸோ பிறவி பிணியை நீக்கணும் அப்படின்னா வந்து இந்த கோவில் தான் சொல்லுவாங்க. இங்கே உள்ள நடராஜ பெருமானை வந்து வ வழிபட்டால் நல்ல பேரு புகழ் அடையலாம். அர்ஜுனன், திருமூலர், ஆதிசங்கரர், நால்வர், சேரமான் பெருமான், நக்கீரர், திருவன்காட்டிகள், நம்பி நம்பியாண்டார், நம்பி சேக்கிழார், திருநீலகண்டர், நந்தனார், அப்புறம் வந்து கோச்சங் கோச்செங்கட் சோழன், வரகுணபாண்டியன், உமாபதி சிவன் சாரி உமாபதி சிவன், இரட்டை புலவர்கள், குமரகுருபரர், தாயுமானவர், ராமலிங்க சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள், இங்கே எல்லாமே வந்து சிவனை வழி இந்த சிவனை வழிபட்டு பேறு பெற்றனர் அப்படின்னு வந்து இங்கே ஒரு ஸ்தல வரலாறு இருக்குது. கிழக்கு முகமாக முதல்ல நீங்கள் வரணும். அப்புறம் இருபத்தோரு படிகள் வந்து வாயிலாக கடந்து சென்றால் இங்கே வந்து தண்டாயுத பாணி சன்னதி இருக்குது. அப்புறம் வந்து குலோத்துங்க சோழன் திருமாளிகை பிரகாரம் இருக்குது. அங்கே வலம் வரும் முன் நம்ம நம்ம நாம் முதலில் தரிசிக்க வேண்டியது மாம்பழ விநாயகர். கையில் வந்து மாம்பழம் ஏந்திய கோலத்தில் வந்து விநாயகர் இருக்கார். அவர் தரிசித்து பிரகாரம் வலம் வந்தால் கொடிமரம், அதன் அருகே பாலதண்டாய பாலதண்டாயுதபாணி சன்னதி. பிறகு பிரகாரம் வ வலம் முடிந்ததும் நடராஜரை தரிசிக்க வேண்டும் அப்படின்றது வந்து ஒரு பெரிய மரபு. இந்த கோவிலில் வந்து நிறைய நூல்கள் இருக்குது. கிட்டத்தட்ட நா நாற்பத்தி மூன்று நூல்கள் இந்த சிதம்பரத்தை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பாடியிருக்கின்றன. இந்த கோவிலை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. அத்தனை நூல்கள் இருக்குது. ஸோ முடிஞ்சவங்க முடியாதவங்களும் இந்த இந்த கோவிலுக்கு தரிசித்து வாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை வந்து இந்த கோவிலுக்கு வந்து என்னை வர வச்சுறாரு சிவபெருமான். வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் என்னை இங்கே வர வைக்கிறாரு அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி தான். ஸோ சிவபெருமானுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் பிரம்மனுக்கும் தாயாருக்கும் அம்பிகைக்கும் இங்கே உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். அடுத்த ஒரு பூஜை இங்கே ஆரம்பிக்கிறாங்க. அந்த பூஜை வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு விஷயமாக இங்கே இருக்குது. ஏன்னா இங்கே ரிப்பப்ளிக் டே ப்ளஸ் வந்து இங்கே நிறைய பூஜைகள் நடந்து கொண்டே இருக்குது. அந்த பூஜையான அந்த பூஜைக்கான அந்த ஊர்வலமும் பார்க்கலாம் நீங்கள். ஸோ மே இது பம்பை உடுக்கை எல்லாம் அடிச்சுட்டு வந்து அப்படியே நடந்து வந்துகிட்டே இருக்காங்க ம மக்கள், பார்க்கலாம் நீங்கள். ஸோ இந்த வீடியோவை நான் இதோட வந்து கட் பண்ணுறேன். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நீங்கள் எல்லோரும் இந்த வீடியோவை பார்த்து சிதம்பரம் வந்து பயன்பெற வேண்டும் என்பது எனது கோரிக்கை. இந்த விஷயத்தை எனக்கு கொடுத்த இந்த வீடியோவை போட எனக்கு இந்த ஆசி அருளிய அனைத்து தெய்வங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். இந்த பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள்.